ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது நானூற்றி முப்பத்தி ஆறாவது ஸ்லோகம். இதில் புஷ்பம் வருது, ஆனால் புஷ்பத்துக்கு மேஜர் விஷயம் கிடையாது. ஸ்லோகம் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அகில புவன ரக்ஷா நாட்டிகாம் தர்சயிஷ்யன் அநிமிஷதரு புஷ்பைஹ அர்ச்சிதே ரங்கமத்யே அபிநயம் அனுரூபம் சிக்ஷயதி ஆத்மனா த்வாம் பிரதம விஹிதலாஸ்யः பாதுகே ரங் பாதுகே ரங்கநாதः. எப்படி இருக்கு? அகில புவன ரக்ஷா நாட்டிகாம் தர்சயிஷ்யன் அநிமிஷதரு புஷ்பைஹ அனிமிஷதரு புஷ்பைஹ அர்ச்சிதே ரங்கமத்யே அபிநயமனுரூபம் சிக்ஷயதி ஆத்மனா த்வாம் பிரதம விஹித லாஸ்யः பாதுகே ரங்கநாதः. எப்படி இருக்குன்னா அர்த்தம் பண்ணிக்கிற போது பாதுகே பாதுகையே ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதன் அகில புவன ரக்ஷா நாட்டிகாம் எல்லா உலகையும் காத்தல் என்கிற ஒரு நாடகம் இல்லை ஒரு நடனம்னு வச்சுக்கோங்க. நாட்டியத்தை நட நடனத்தை அநிமிஷ தரு புஷ்பைஹி அனிமிஷம் தரு அனிமிஷ தருன்னா கல்பக மரம், அதனுடைய புஷ்பைகி புஷ்பங்களால், கற்பக மர புஷ்பங்களால், இதெல்லாம் எங்கேருந்து வருது? தேவலோகத்திலேருந்து வருது. அர்ச்சித்தே அலங்கரிக்கப்பட்ட அர்ச்சிக்கப்பட்ட ரங்கமத்தியே ஸ்ரீரங்கம் என்னும் அரங்க மேடையில், ரங்க மத்தியன்னு போட்டிருக்கேன்னா ரங்கம்ங்கிறது இந்த ஸ்டேஜின்னு புரிஞ்சுக்கலாம். அந்த ரங்கமத்தியே ஸ்ரீரங்கம் என்னும் அரங்க மேடையில் தர்சயித்தும் அரங்கேற்றி உலக உலகோர்க்கு காண்பிக்க விரும்புகிறான் பெருமான். அவ இந்த மூன்று உலகை உலகங்களையும் காத்தல் என்கிற நாடகத்தை இல்லை நடனத்தை இந்த மூன்று உலகுக்கும் காட்ட விரும்புகிறான் பெருமான் ஒரு மேடையில். அந்த மேடையில் தேவலோகத்திலிருந்து வந்த கற்பக மலர், கற்பக மர மலர்கள் அலங்கரிக்கின்றன. அது ஒன்று சேர்த்துக்கணும் நம்ம. இப்போ என்னாச்சு? பிரதம விகித லாஸ்யா. லாஸ்யானா டான்ஸு, முதல் டான்ஸ். அது பிரதம முதல் டான்ஸு. பிரதம விகித முதலில் அரங்கேறும் நடனத்தின் அபிநயம் அனுரூபம் அபிநய முத்திரைகளையும் பாவங்களையும் ஆத்மனா எம்பெருமானே துவாம் தேவரீருக்கு சிக்ஷயிதி சொல்லித் தருகிறான். அதாவது பாதுகைக்கு பெருமாள் பாடம் எடுக்கிறார். என்ன பாடம் எடுக்கிறார்? இந்த முதல்ல நடக்க போகிற இந்த டான்ஸுக்கு இல்லை அந்த அந்த நாட்டிய அந்த நாடகத்தின் முதல் பகுதிக்குன்னு கூட புரிஞ்சுக்கலாம். அதில் என்ன மாதிரி அபிநயம் செய்யணும், என்ன மாதிரி முகபாவங்களெல்லாம் கொண்டு வரணும்னு காண்பி சொல்லித்தரான், காண்பித்து சொல்லித் தருகிறானா பெருமான். இதுதான் இந்த ஸ்லோகம். இந்த இடத்துல புஷ்பங்கிறது ஒரே ஒரு இடம் தான், ஒரு இடம்தான் இருக்குது. அது என்ன? அநிமிஷ தரு புஷ்பைகி, கற்பகமர புஷ்பங்களால் அது அலங்கரிக்கப்பட்ட அந்த மேடையில் இந்த காரியத்தை செய்கிறான் பெருமான். இதுதான் இந்த ஸ்லோகம். அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். ஸ்லோகம் ஒரு படிச்சுடலாமா? அகில புவன ரக் அகில சாரி அகில புவன ரக்ஷா நாட்டிகாம் தர்சயிஷ்யன் அநிமிஷ தரு புஷ்பைஹ அர்ச்சிதே ரங்கமத்யே அபிநயம் அனுரூபம் சிக்ஷயதி ஆத்மனா த்வாம் பிரதம விகிதலாஸ்ய பாதுகே ரங்கநாதः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.